தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அன்று தேமுதிக ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் கேப்டனின் திருவுருவப்படம் திறந்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் அவர் மறைந்து ஓராண்டை ஒட்டி பல்வேறு பகுதிகளில் தேமுதிக சார்பில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்தில் சென்னேரிக்குப்பம் ஊராட்சியில் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அவைத்தலைவர் ஆயில் கே சரவணன், மாவட்ட பொருளாளர் லயன் ஆர் சேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் சதீஷ் என்கிற சத்யநாராயணன், முரளிகிருஷ்ணன், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் ஏ டி கண்ணன், வழக்கறிஞர் அணி செயலாளர் மாரிமுத்து, மாணவரணி செயலாளர் மனோஜ், பூந்தமல்லி ஒன்றிய அவைத்தலைவர் சஞ்சீவி, ஒன்றிய பொருளாளர் சிவா, ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரபாகரன், வள்ளிராஜா, கமல், அன்பழகன், மாவட்ட பிரதிநிதிகள் சேட்டு, தயாளன், ஆனஸ்ட் குமார், ரமேஷ், சென்னீர்குப்பம் ஊராட்சி கிளை செயலாளர் மோகன், வார்டு செயலாளர் தயாளன் மற்றும் நிர்வாகிகள் சூர்யா, சாரதி, பிரபாகரன், கார்த்திக், சீனு, அபிமணி, திவாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.